ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. சிவமணியம் ஸ்ரீ பகவானது வாய்மொழியில் ஆத்ம விசாரம். கேள்வி: உலக அனுபவத்தோட ஆத்ம அனுபவத்துல இருக்க முடியுமா? பதில்: இருக்கிறது ஒரே அனுபவம்தான். உலக அனுபவம்னா என்ன? ஒரு போலி நான் மேலே கட்டப்பட்டிருக்கிற அனுபவங்கள் தான். ரொம்ப உலக அனுபவமான ஆள்கிட்ட நீ யாருன்னு தெரியுமான்னு கேட்டா தெரியான்னு தான் சொல்லுவான். நம்மளை தெரியாம எதை தெரிஞ்சு என்ன ஆக போறது? எல்லா உலக அறிவும் சாரமே இல்லாததுதான். கேள்வி: போலி நான்ல இருந்து உண்மையான நானை எப்படி பிரிச்சு அறியறது? பதில்: நான் இல்லைன்னு யாராவது சொல்லுவாளா? சொல்ல முடியுமா? தன்னோட இருப்பை யாராவது சந்தேகிக்க முடியுமா? எல்லோருக்கும் சந்தேகமே இல்லாம அனுபவமா இருக்கிறதை தெரியலன்னு சொல்றோம். இது பெரிய புதிர். கேள்வி: மனதை எப்படி அடக்கிறது? பதில்: நான்கிற எண்ணம் தான் மனது. நான் யாருன்னு விசாரம் பண்ணினா நான் ஒன்று மிஞ்சாது, ஆத்மாவை மிஞ்சும். இப்படித்தான் மனதை அடக்கணும். அதை விட்டுட்டு நான் ஏதோ உண்மை பொருள், அது எதையோ சிந்திக்கிறது, அதை அடக்க போறதுன்னு கிளம்பிடுறது. நான்கிறத அடக்க நான்கிறதை கிளம்பிடுறது தான். அதாவது மனசை வச்சு மனசை அடக்கிறது. திருடன் ஒருத்தன் அவனை பிடிக்கிறதுக்கு அவனே போலீஸ் ஆனானாம். மனம் எப்பவுமே தன்னை மறைச்சு வெளிப்படும். கேள்வி: ஆத்மா விசாரத்துக்கு ஏகாந்தம் அவசியமா? பதில்: எல்லாம் ஏகாந்தம்தான். ஜீவன் எப்போதும் ஏகம்தான். நம்மள உள்ளே தேடணும், வெளியே தேடக்கூடாது. கேள்வி: உலக விவகாரங்கள் திசை திருப்பிடுது, என்ன செய்ய? பதில்: திருப்ப விடாதேல். கவனம் சிதறப்போ எல்லாம் விசாரம் பண்ணுங்கோ. யார் திசை திரும்புறான்னு கவனம் சிதறப்ப விசாரம் பிறக்கணும். விசாரம் பிறக்க ஆரம்பிச்சுடுத்துனாலே குருவருளுக்கு பாத்தியமாயிட்டோம்னு அர்த்தம். கொஞ்சம் பயிற்சியிலே எல்லாம் சரியாயிடும். கேள்வி: அங்கதான் விசாரம் வரமாட்டேங்குது, ரொம்ப கஷ்டமா இருக்கு. பதில்: செய்யுங்கோ, வந்துடும், ஒரு கஷ்டமும் இருக்காது. கேள்வி: நான் யாருன்னு விசாரம் பண்ணினா ஒரு பதிலும் வரமாட்டேங்குதே. பதில்: ஒரு பதிலும் வராது. விசாரிதான் பதில். அவன்தான் மிஞ்சுவான். என்ன மிஞ்சுறதோ அதுதான் பதில். புதுசா எது வந்தாலும் அது உண்மை கிடையாது, போயிடும். எப்பவும் இருக்கிறது தான் உண்மை. கேள்வி: ஆன்மீக பாதை ரொம்ப கஷ்டம். உலகத்துல இருக்கிற விஷயங்கள் புரியறது ரொம்ப எளிமையா இருக்கு, வாஸ்தவம் தானே? பதில்: ஆமா, மனசு புற விஷயங்களை அறியவே கிளம்பும், தன்னை விட்டுடும். கேள்வி: பகவான் கூட ஒரு நாள் இருந்தா நல்லா இருக்கு, இரண்டு நாள் தங்கி இருந்தா ரொம்ப நல்லா இருக்கு, மூணு நாள் சொல்லவே முடியாத அளவுக்கு நல்லா இருக்கு. வேலையை பார்க்க வேண்டியதா இருக்கு, என்ன செய்யறது?
பதில்: இங்கே இருந்தாலும் எங்கே இருந்தாலும் ஒண்ணுதான், ஒரே பலன்தான். இது புரிஞ்சா போதும். கேள்வி: மனம்னா என்ன? அதை எப்படி ஏகாக்கிரம் பண்றது, எப்படி கட்டுப்படுத்துறது? பதில்: தேகாத்ம புத்தி தான் மனம். அதாவது பிறப்பில்லாத ஆத்மாவோட தோற்றமா தோணற உடம்பை சம்பந்தப்படுத்தி நான் இந்த உடம்புதான், நான் இன்னார், இன்னாருக்கு மகனாக பிறந்தேன்னு நினைக்க வைக்கிறது தான் மனம். ஒரு போலியான நான் ஒன்று கிளம்பி இப்படி தப்பான அபிப்பிராயத்தை ஏற்படுத்தி அதிலேயே நல்லா உழலும். உண்மையிலேயே இந்த உலகம், நீ, நான் எல்லாம் பொய். ஆத்மா ஒண்ணுதான் இங்கே இருக்கிற உண்மை. பார்க்கிற பொருளுக்கெல்லாம் வாஸ்தவத்திலேயே இருப்பு இருக்குங்கிற நினைப்புதான் மனம். தப்பான எண்ணம், அஞ்ஞானம், பந்தம். இப்படி தப்பா நினைக்கிறது போயிடுத்துன்னா அதுதான் மோட்சம். இந்த போலி நான் போயிடுத்துன்னா, மறைஞ்சிடுத்துன்னா உண்மை கனியாயிடும். அப்படி நான் உண்மை இனி எப்போவோ வரப்போறது, இங்கேயே இப்போவே இல்லைன்னு அர்த்தம் இல்லை. அது எப்பவும் இருக்கு, இங்கேயே இப்போவே ஒரே மாதிரியா இருக்கு. அது எல்லோருக்கும் இருக்கிற சாமானிய அனுபவம்தான். தான் இருக்கிறத யாரும் மறுக்கிறது இல்லை. பார்க்கப்படுறது எல்லாம் பொய். நாம உலகத்தை மட்டும் பார்க்கல, நம்மளோட உடம்பையும் சேர்த்துதான் பார்க்கறோம். எது பார்க்கறதோ அதான் உள்ள பொருள். நாம இருக்கோங்கிற சாமானிய அனுபவம் தான் எல்லாத்தையும் பார்க்கறது. அதுதான் ஒரே உண்மை, அதுதான் ஆத்மா. உடம்போட நம்மளை சம்மந்தப்படுத்திக்க கூடாது. இந்த சம்பந்தம் தான் போலி நானை உண்டு பண்றது, உலகத்தை உண்மைன்னு உண்டு பண்ணிடுறது. அப்புறம் அதை செய்யணும், இதை செய்யணும், அதை செய்யக்கூடாது, இதை செய்யக்கூடாதுன்னு கிளம்பி துக்கம் கொடுக்கிறது. உங்களை இதுவாவோ அதுவாவோ எதுவாவோ கூட சிந்திக்காதேல். அதாவது இன்ன ஊர்ல இன்னாருக்கு மகனாக பிறந்தேன்னு, இன்னது படிச்சேன், இன்ன வேலை பார்க்கிறேன் அப்படின்னு நினைக்காதேல். இந்த தப்பான எண்ணம் போச்சுன்னா அதுவே போதும். ஞானம் பாம்பு சட்டையை உரிச்சு கொண்டு வர்ற மாதிரி வந்துடும். சாஸ்திரங்கள் எல்லாம் ஆத்மா நித்திய சித்தம்னு சொல்றது. ஆத்மா நித்தியமாவும் எப்பவும் சித்தமாவும் இருக்குதுன்னா அஞ்ஞானம்னு ஒண்ணு எங்கிருந்து குதிச்சது? யாருக்கு அஞ்ஞானம்? சாஸ்திரங்கள் அஞ்ஞான நீக்கத்தை பேசுறது இது பொருத்தமா இல்லை. ஆனா ஏன் சொல்றதுன்னா, எடுத்த எடுப்பிலேயே உண்மையை சொன்னா எல்லாராலையும் கிரகிச்சுக்க முடியாது. நானும் இல்லை, நீயும் இல்லை, யாரும் இல்லைன்னு சொன்னா அர்ஜுனனுக்கு புரியல. பின்னாடி கிருஷ்ணர் உடலோடு தான் என்னை எல்லோரும் பார்க்கறா, ஆனா உண்மையிலேயே எனக்கு பிறப்பும் இல்லை இறப்பும் இல்லைன்னு சொல்றார். அர்ஜுனனுக்கு உண்மை புரிய மொத்த கீதையும் தேவைப்படுறது. சொன்னதை திரும்பவும் சுருக்கமா சொல்றேன். இருக்கிறது மாத்திரம்தான் ஆத்மா, அதுவாவோ இதுவாவோ இல்லை. நாம இருக்கோங்கிற சாமானிய இருப்பு இருக்கு இல்லையா, அதுதான் ஆத்மா. நீங்க இப்போ எப்படி இருக்கேளோ அப்படியே இருங்கோ, அஞ்ஞானம் நீங்கிடும். இல்லைனா யாருக்கு அஞ்ஞானம்னு பாருங்கோ, பார்த்தா நாம இருக்கோங்கிறது தான் மிஞ்சும். அது அறிவாத்தான் இருக்கு. தூக்கத்துல இருந்து வெளிச்ச உடனேயே தான் இந்த போலி நான் கிளம்பிடுறது. தூக்கத்துல யாரும் இப்போ நான் தூங்கி கொண்டு இருக்கேன், இல்லை இப்போ விழிக்க போகிறேன்னு, இல்லை ரொம்ப நேரமா தூங்கி கொண்டு இருக்கேன் அப்படின்னு எல்லாம் சொல்றது இல்லை. ஆனாலும் நாம இருக்கோம். தூங்கி விழித்த உடனே தான் நான் தூங்கினேன் நினைவு கூறுறோம். முன்னாடி தூங்கினேன்னு நினைவு கூறுறவனும் தூங்கும்போது இருந்ததும் ஒரே ஆள்தான். அதை புரிஞ்சுக்கோங்க. அதை உடம்போட குழப்பிக்காதேல். உடம்பே சாமானிய இருப்பிலே ஏற்படுற நினைப்பு தான். அந்த உடம்பிலே ஏதாவது நினைப்பு வந்தாலும் போனாலும் அதனால நான்கிற இருப்புக்கு ஒரு கவலையும் இல்லை. தூங்கும்போது எப்படி கவலை இல்லாம இருக்கோமோ அப்படியே இப்பவும் இருக்கலாமே. கேள்வி: பகவான் சொல்ற நிலை அன்றாடம் வேலை செஞ்சாதான் ஜீவனம்ங்கிற நிலையில இருக்கிற எங்களுக்கு பொருந்துமா? பதில்: எந்த வேலையும் பந்தம் இல்லை, பந்தமெல்லாம் நான் தான் செய்யறேன்னு தப்பு அபிப்பிராயத்திலே தான். அந்த தப்பான அபிப்பிராயம்தான் போகணும். உடம்பும் புலன்களும் அதோட வேலையை செய்யட்டும், நாம குறுக்கே போகக்கூடாது. கேள்வி: நீங்க பகவான், நான் எப்போ ஞானம் அடைவேன்னு சொல்லுங்கோ, நான் எப்போ ஞானி ஆவேன்? பதில்: நான் பகவான்னா எனக்கு ஆத்மாவை தவிர வேறு எதுவும் இல்லை. எனக்கு இங்கே யாரும் ஞானியும் கிடையாது, அஞ்ஞானியும் கிடையாது. நான் பகவான் இல்லைன்னா உனக்கு என்ன தெரியுமோ அதுதான் எனக்கும் தெரியும். நானும் உன்னை மாதிரி தான். கேள்வி: எவ்வளவு முயன்றாலும் நான்கிறது சரியா புலப்பட மாட்டேங்குதே. பதில்: நான் சரியா துளங்கலேன்னு சொல்றது யாரு? புலப்படாத நான், புரியணும்னு முயற்சி பண்ற நான் இரண்டு நான் இருக்கா? இதையெல்லாம் விசாரம் பண்ணுங்கோ. அகந்தை தான் இப்படியெல்லாம் அது தெரியல இது தெரியலன்னு கூத்தடிக்கும். எப்படி இந்த அகந்தை வர்றது, எங்கிருந்து வர்றது, அது என்ன? இது தெரிஞ்சா அந்த அது ஒரு இல்லாத பொருள்னு புரியும். ஜனகர் இந்த அகந்தையைத்தான் இதுவரை என்னை ஏமாத்திட்டு இருந்த திருடனை கண்டுபிடிச்சுட்டேன், இனி அவனை என்ன செய்யணுமோ செஞ்சுக்கறேன்னு சொன்னார். இனி எனக்கு ஒரு துன்பமும் இல்லைன்னு சொன்னார். நாமும் அதே மாதிரி இருக்கலாமே. கேள்வி, நான்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது? பதில், நான் நான்னு அதுதான் எப்பவும் இருக்கே, அதை எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? அதை புதுசா என்னமோ தெரிஞ்சுக்கிறது அப்படியெல்லாம் இல்லை. இப்போவே இங்கேயே இல்லாம புதுசா வர்றது உண்மை இல்லை. நான்கிறது எப்பவும் இருக்கு, அது மறைபட்ட மாதிரி தெரியறது. அதைத்தான் அஞ்ஞானங்கிறா. அஞ்ஞானம் நீங்கினா போதும், மறைபட்ட மாதிரி இருக்கிறது தெளிவாயிடும். உண்மையிலேயே அஞ்ஞானமோ ஞானமோ இரண்டும் இல்லை. அஞ்ஞானத்தை போக்கிக் கொண்டு ஞானமும் போயிடும். அதனாலே தான் அறிவு அறியாமை அற்றது அறிவுன்னு சொல்றா. அறியாமையை அறிவு போக்கிக் கொண்டு அறிவும் போயிடும். எப்பவும் இருக்கிற அறிவே மிஞ்சது, அவ்வளவுதான். கேள்வி, அஞ்ஞானத்தை எப்படி போக்குறது? பதில், திருவண்ணாமலையிலே ஒரு ரூம்லே படுத்து தூங்கும்போது உங்களுக்கு ஒரு கனவு வர்றது. நீங்க இன்னொரு ஊர்ல இருக்கிற மாதிரி. அந்த காட்சி உங்களுக்கு உண்மைதான். அந்த உடம்பு இங்கே ரூம்ல படுக்கையில இருக்கு. ஒரு ஊர் ரூமுக்குள்ளே நுழைஞ்சுடுத்தா? இல்லே, நீங்க இங்கே உடம்பை கடத்தி விட்டு அந்த ஊருக்கு போனேல்லா? இரண்டும் நடக்கிற சங்கதி இல்லை. நீங்க திருவண்ணாமலையிலே இருந்ததும் அந்த ஊருக்கு போனதும் இரண்டும் பொய். மனசுக்கு இதெல்லாம் அங்கங்க உண்மையா தெரிகிறது. கனவிலே இருந்த நான் மறைஞ்ச உடனே இன்னொரு நான் அந்த கனவை பத்தி பேசுறது. கனவை பத்தி பேசுற நான் கனவிலே இல்லை. இந்த இரண்டு நானும் பொய். ஒவ்வொரு எண்ணத்தோடும் ஒரு நான் கிளம்புறது. இந்த எண்ணம் போயிடுத்துன்னா அந்த நான் போயிடும். இப்படி ஒவ்வொரு கணமும் ஏகப்பட்ட நான் பிறக்கிறது இருக்கிறது. ஒவ்வொரு எண்ணத்தோடும் ஒரு நான் கிளம்புறது இல்லையா? இதையெல்லாம் கிளப்பி விடுற ஏஜென்ட் தான் அகந்தை. ஜனகர் இவனைத்தான் திருடன்னு சொல்றார். இவனை கண்டுபிடிச்சு போக்கிட்டா நீங்க ஆனந்தமா இருப்பேன். கேள்வி, ஆத்ம விசாரம் பண்ணா இரண்டு மூணு நாளைக்கு உற்சாகமாகவும் அமைதியாகவும் இருக்கு. அப்புறம் சோர்வும் பழைய விஷய வாசனை வசமாயிடுது. எதனாலே இப்படி? பதில், இது சகஜம்தான். திரிகுணத்தோட சுவாபம். தமசுக்காக கவலைப்படக்கூடாது. சத்துவம் வரும்போது கெட்டியா பிடிச்சிக்கணும். அதை நல்லா உபயோகப்படுத்திக்கணும். கேள்வி, ஹிருதயம்னா என்ன? பதில், நம்மளோட யதாஸ்தானம்.
கேள்வி, ஸ்தூல ஹிருதயமா? பதில், இல்லை. நான்கிறது எங்கிருந்து உதிக்கிறதோ அந்த ஸ்தானம். கேள்வி, ஜீவன் இறந்த பிறகு என்ன ஆகும்? பதில், இந்த கேள்வி உயிரோட இருக்கிற ஜீவனுக்கு பொருந்தாது. ஒருவேளை இறந்த ஜீவன் வந்து கேட்கட்டும், அப்போ பார்ப்போம். அதுக்கு பதிலா இப்போ நாம யார், நாம் பிறந்திருக்கோமா அப்படின்னு பார்க்கலாம். அது தெரிஞ்சா இந்த சந்தேகம் எல்லாம் வராது. கேள்வி, தியானம்னா என்ன? பதில், தியானம் வழக்கமா ஒரு பொருளை கருதுவதை குறிக்கும். நிதித்தியாசனம் ஆத்ம விசாரத்தை குறிக்கும். ஞானம் அடையற வரைக்கும் திரிபுட்டி தோற்றம் அனுபவமாகும். ஒரு சாதகனை பொறுத்த வரைக்கும் தியானம், நிதித்தியாசனம், பக்தி எல்லாம் ஒண்ணுதான். ஏன்னா அங்கே திரிபுட்டி இருக்கு. கேள்வி, தியானம் எப்படி பண்றது? பதில், தியானம் ஏகாக்கிரத்துக்கு உதவும். ஏக சிந்தனை மத்த சிந்தனையை வரவிடாது. ஒவ்வொரு ஆளை பொறுத்து தியானம் மாறும். கடவுளையோ மந்திரத்தையோ இல்லே ஆத்மாவையோ தியானம் பண்ணுவா. கேள்வி, பௌத்தர்கள் நான்கிறது பொய்ங்கிறா. வால் பிரெண்டன் தன்னோட சர்ச் இன் சீக்ரெட் இந்தியாங்கிற நூலில் போலி நானை தாண்டி உண்மை நானை அடையணும்னு சொல்றார். எது உண்மை? பதில், இரண்டு நான் இருக்குன்னு வச்சுப்போம். ஒன்னு போலி நான், பொய்யானது, கீழான சுவாபமுடையது, எல்லோருக்கும் தெரிஞ்சதுதான். இன்னொரு உண்மை நான் மேலானது, அதைத்தான் எல்லோரும் உணரணும்னு விரும்புறோம். தூங்கும்போது உனக்கு உன்னை பத்தின நினைப்பு இல்லை. விழிப்பு வந்த உடனே நான்கிற எண்ணம் வந்துடுத்து, நான் தூங்கிட்டேன் அப்படிங்கிற. தூங்கி கொண்டு இருக்கும்போது அப்படி சொல்லல, அதுக்காக தூங்கும்போது நீ இல்லையா? அப்போ இந்த நான்கிற எண்ணம் உதிச்ச உடனே உடம்பு உலகம் எல்லாம் வந்துடுறது. இந்த நான்கிற எண்ணம் எங்கே இருந்து உதிக்கிறது? உண்மையிலேயே நான் யாருன்னு பார்க்கணும். இது தெரியறது தான் உண்மையான நான்கிறதை தெரிஞ்சுக்கிறது. கேள்வி, நான் யார்? உலகத்திலிருந்து இடைவிடாமல் கிடைக்கிற புலன் நுகர்வுகளை அனுபவிக்கிறதுனால தான் நான் என்னை உணர்றேன். பௌத்தர்களும் அவ்வாறே சொல்றாங்க. பதில், உலகம் வெளியே இல்லை, புலன் நுகர்வுகளும் வெளிப்பொருள்களிலே இருந்து இல்லை. உலகம் இருக்குன்னு நாம தான் சொல்றோம், இருக்கேன்னு உலகம் சொல்லல. அது உங்களுடைய கருத்து. சரி, உங்களோட கருத்துப்படியும் உலகம் இடைவிடாமலும் மாறாமலும் இருக்கா? தூங்கும்போது உலகம் இல்லை, காணோம். ஒரு நான்கிற எண்ணத்துக்குத்தான் இந்த உலகம் தோற்றம் மாறுது. இந்த நான்கிறது எங்கிருந்து வர்றதுன்னு பாரு. அதோட மூலம் தெரிஞ்சா அதுதான் சேர வேண்டிய கடைசி லட்சியம். கேள்வி, உலகம் என்னை எழுப்பி விடுது, உலக சமிக்ஞையால தான் நான் விழிக்கிறேன், சரியா?
பதில்: பார்க்கிறவன் ஒருத்தன் இல்லாம உலகம் இருக்கா? எது முன்னாடி? இருக்கிற அறிவா, பார்க்கிற அறிவா? இருக்கிற அறிவு எப்பவும் இருக்கு, பரிசுத்தமா இருக்கு. பார்க்கிற அறிவு தோன்றி மறையிறது, அது பொய், நிலையற்றது. கேள்வி: நான் தூங்கும்போது மற்றவங்க உலகத்தை பார்த்துட்டு தானே இருக்காங்க? பதில்: இந்த உலகம் உன்னை பார்த்து சிரிக்கும். ஏன்னா தூங்கும்போது உன்னை தெரியாமலேயே அதை தெரியும்னு சொல்றதுக்கு. உலகம் உங்களோட கற்பனை. முதல்ல நீ யாருன்னு பாரு, அப்புறம் உலகத்தை பாரு. அப்போ உனக்கு உலகம் உன்னிடமிருந்து வேறையா இல்லையான்னு தெரியும். கேள்வி: எனக்கு தெரிகிற மாதிரியே தானே பகவானே உங்களுக்கும் உலகம் தெரியும்? பதில்: யாருக்கு இந்த சந்தேகம்? ஞானிக்கு இல்லை, அஞ்ஞானிக்குத்தான் சந்தேகம். காவிய கண்ட முனிவர் விளக்கியிருந்த அத்வைதத்திலே சில சந்தேகங்கள் இருந்து அதை அவர் படித்த சாஸ்திரங்களுக்கு முரணா இருக்கிறதாகவும் பகவான் கிட்ட சொன்னார். பிரம்மம் சஜாத்திய விஜாத்திய ஸ்வகத பேதம் இந்த மூணுக்கும் கட்டுப்படாது. அந்த கட்டுப்படாத தன்மை விவர்த்தவாதத்துக்குத்தான் உண்டு, பரிணாமவாதத்துக்கு இல்லை. பரிணாமவாதத்திலே ஸ்வகத பேதம் மட்டும்தான் அடங்கும் அப்படின்னு சொன்னார் பகவான் அவரிடம். பதில்: தட்சிணாமூர்த்தி இந்த மாதிரி எல்லாம் உபதேசிக்கல. பிரம்மத்துக்கு சக்தி சம்பந்தம் இருக்கா இல்லையான்னு எல்லாம் சொல்லல. அவர் பாட்டுக்கு பேசாம மௌனமா இருந்தார். சிஷ்யர்கள் சந்தேகமெல்லாம் தீந்தெடுத்து. இதை ஏன் சொல்றேன்னா, இங்கே உண்மையிலேயே எதையும் படிக்க தேவையில்லை, ஆராய்ச்சி பண்ண தேவையில்லை, முடிவுக்கு வர தேவையில்லை. நான்கிறது எல்லாருக்கும் அனுபவம் தான். ஆனா குழப்பமே நான் உடம்புதான்னு சொல்றது தான். சத்தியத்தில இருந்து அகம் ஏற்படுறது, அகங்கிறதுல இருந்து தான் புத்தி ஏற்படுறது. புத்தியில நான்கிறது உடம்பலாவா குறுக்கிக்கிறது. பிரம்மம் அகம் புத்தி. இப்போ புத்தியாலே எப்படி அகத்தை தாண்டி பிரம்மத்தை உணர முடியும்? அது முடியவே முடியாது. நான் உடம்பு தாங்கிற தப்பென்ன போனா போதும். யாருக்கு இந்த கேள்வியெல்லாம் வர்றதுன்னு பாருங்கோ. கேள்வி கேட்கிற ஆள் மறைஞ்சிட்டா தேடலெல்லாம் முடிஞ்சு போகும். என்ன மிஞ்சுறதோ அது சுத்த ஆத்துமா. கேள்வி: எண்ணங்கள் பலமா இருக்கிறதுனால அகம் சொரூபமா நிக்க முடியல. பதில்: பிரம்மாக்கார விருத்தியை பிடிச்சு கொண்டா மனசை வேற சிந்தனைக்கு போக விடாது. இல்லைன்னா சாதுக்களோட சகவாசம் பண்ணணும். சாதுக்கள் மனசை கடந்தவா, அமைதியில இருக்கிறவா. அவளோட சாநித்தியம் அதே ஸ்திதியை மற்றவாளுக்கும் கொண்டு வரும். சாதுக்கள் சகவாசத்திலே வேற பிரயோஜனம் ஒன்றும் இல்லை. கேள்வி: ஒரு கிரகஸ்தன் மோட்சமடைய முடியுமா? பதில்: கிரகஸ்தன்னு தன்னை ஏன் நினைக்கணும்?
நீங்க சன்னியாசி ஆனா நான் சன்னியாசிங்கிற நினைப்பு பிடிச்சுக்கும். எங்கே போனாலும் உங்க நினைப்பு உங்களை விடாது. நான் ஒன்று கிளம்பின உடனே உடம்பும் உலகம் வந்துடுறது. வந்து உங்களை கிரகஸ்தன்னு நினைக்க வச்சிடுறது. உலகத்தை துறந்தா அந்த நினைப்புக்கு பதிலா சன்னியாசின்னு நினைக்க வைக்கும். வீட்டுக்கு பதிலா காடு. சம்ஸ்காரம் விடாது. புது சூழ்நிலையில மேலும் மோசமாகும். இடத்தை மாத்துறதால எந்த பிரயோஜனமும் இல்லை. மனம்தான் தடை. அந்த தடையை வீட்டிலேயோ காட்டிலேயோ நீக்கித்தான் ஆகணும். காட்டிலேயே நீக்க முடியும்னா வீட்டிலே இன்னும் எளிமையா நீக்கலாம். ஏன் இடத்தை மாத்தணும்? உங்களோட முயற்சிகளை இப்போவே ஆரம்பிக்கலாம். எங்கே இருந்தா என்ன? சூழ்நிலை நம்மளை என்ன செஞ்சுடும்? என்னை பாருங்கோ, நான் வீட்டை விட்டுட்டு தான் வந்தேன். நீங்களும் வீட்டை விட்டுட்டு தான் வந்திருக்கேன். இங்க என்ன பாக்குறே? நீங்க விட்டுட்டு வந்த இடத்துக்கும் இதுக்கும் ஒரு வித்தியாசமும் இல்லை. எவ்வளவு நாள் நிர்விகப்ப சமாதியிலே இருந்தாலும் வெளியே வந்தா பழைய குருடி கதவை திரடைதான். அதனாலேதான் ஆச்சாரியார் விவேக சூடாமணியிலே சகஜத்தையே வலியுறுத்துறார். எந்த இடம்னா என்ன? ஆத்ம சாதகன் சகஜ சமாதியிலேதான் இருக்கணும். கேள்வி: ஆத்மாவை எப்படி அடையிறது? பதில்: யாரோட ஆத்மாவை கண்டுபிடி. கேள்வி: நான் யார்? பதில்: நீ தான் கண்டுபிடிக்கணும். கேள்வி: எனக்கு தெரியாது. பதில்: நல்லா பாரு. எனக்கு தெரியலன்னு சொல்றது யார்? எது தெரியல? எனக்கு தெரியலங்கிற வாக்கியத்துல எனக்குன்னா என்ன? கேள்வி: யாரோ எனக்குள்ள இருக்கிறது. பதில்: யார் அந்த யாரோ? யாருக்குள்ள இருக்கான்? கேள்வி: ஏதோ ஒரு சக்தி. பதில்: கண்டுபிடி. கேள்வி: பிரம்மத்தை உணர்றது எப்படி? பதில்: உன்னையே தெரியல, பிரம்மத்தை எப்படி தெரிஞ்சுப்ப? கேள்வி: சாஸ்திரங்கள் பிரம்மம் எங்கும் நிறைந்தது, எல்லோருக்குள்ளேயும் இருக்கு, எனக்குள்ளேயும் இருக்குன்னு சொல்லுதே. பதில்: எனக்குள்ளே அப்படின்னு சொல்றேல்ல, அதுல இருக்கிற நான்கிறத கண்டுபிடி. கேள்வி: நான் ஏன் பிறந்தேன்? பதில்: யார் பிறந்தது? கேள்வி: அப்போ நான் யாருதான்? பதில்: என்னை சோதிக்க வந்தியா? நீ தான் கண்டுபிடிக்கணும். கேள்வி: தூங்கும்போது ஆத்மா உடம்பை விட்டுட்டு எங்கேயோ போகுது, எங்கேயோ இருக்கு, முழிக்கிறப்போ திரும்ப வந்துடுது. பதில்: உடம்பை விட்டு எது போறது? கேள்வி: ஒரு சக்தி. பதில்: அதை கண்டுபிடி. கேள்வி: உடம்பு பஞ்சபூதத்தால ஆனது, பஞ்சபூதம்னா என்ன? பதில்: உன்னை தெரிஞ்சுக்காமே பஞ்சபூதத்தை தெரிஞ்சுக்க ஆசைப்படுறியே. சிறிது நேரம் கழித்து அந்த இளைஞன் வணங்கி சென்றான். பகவான் சரி வேலை பார்க்கும்னு சொன்னார். கேள்வி: சில சமயம் தியானத்துல எண்ணங்கள் ஏற்படுது, அப்புறம் போயிடுது, இது ஞான நிலையா? பதில்: சிலர் ஞானத்திலே பல நிலைகள் இருக்கிறதா நினைக்கிறா. ஆத்மா நித்யா பரோக்ஷம், அதாவது எப்போதும் அடையப்பட்டே இருப்பது. ஆகையாலே சிரவணம் பண்ணாலே அது அபரோக்ஷ ஞானம்தான், அனுபவ ஞானம். அதாவது அனுபவ ஞானம்தான், கேள்வி ஞானம் இல்லைங்கிறா. ஆனா ஞானம் துக்க நிவிருத்தியை கொண்டு வரணும் இல்லையா?
சிரவண மாத்திரத்தாலேயே எல்லோருக்கும் துக்க நிவிருத்தி ஏற்படுறது இல்லை. அதனாலே அவ என்ன சொல்றா, சிரவணம் அபரோக்ஷ ஞானம்தான், ஆனாலும் திடமாகவில்லை. வாசனைகள் தான் அதுக்கு காரணம். வாசனைகளெல்லாம் போயிடுத்துனா ஞானம் திடப்படும், பலன் தரும். மத்தவ சிரவணம் பரோக்ஷ ஞானம்தான், கேள்வி ஞானம். மனனத்தாலேயே காலக்கிரமத்துல அபரோக்ஷமாகிறதுங்கிறா. அகண்ட ஞானத்துக்கு வாசனையே தடையா இருக்கு. மனனத்துக்கு பிறகுதான் வாசனைகள் முன்பை விட பலமா எழும்பும். தவிராத பிரயத்தனத்தாலே தவிர்க்கணும். அப்படியானா கண்காணிப்பு எதுன்னா நான் உடம்பில்லை, நான் ஆத்மாதான்ங்கிற திட நிச்சயம் ஏற்படுறது தான். அதாவது மனனத்திலே கிடைச்ச அறிவை கெட்டியா பிடிச்சுக்கணும். அதுக்கு பெயர்தான் நிதித்தியாசனம். நிதித்தியாசனத்தாலேயே வாசனாட்சயம் ஏற்படுறது. அப்புறம் சகஜம் சித்திக்கும். இதுதான் உண்மையிலேயே ஞானம். மனன காலத்திலே இருக்கிற அபரோக்ஷ ஞானம் துக்க நிவிருத்தி தராது, மோட்சமாகாது. வாசனைகள் ஞானத்தை மறைச்சிடும். அது அத்திடம் இல்லாதது. நிதித்தியாசனத்தாலே வாசனைகள் நாசமானாத்தான் திடமாகும். பதில்: ஆத்மாவை உணர்ந்தா போதும், அதிலேயே எல்லாம் வந்துடும். எல்லா சித்தியும் அடக்கம், எல்லா உபாசனையும் அடக்கம். சக்கரங்கள் பத்தி எல்லாம் பேசுறவா உண்மையை உணரல. ஆத்மா ஹிருதயத்திலே இருக்கு, அது வெளி கிளம்பி வெளிப்படறது. சகசிரத்திலே ஹிருதயத்திலே இருந்து சகசிரத்துக்கு ஒரு நாடியிலே போறது, அதுதான் பரநாடி. அந்த நாடியிலே எல்லா நாடியும் அடங்கிவிடும். யோகிகள் சுழுமுனை நாடி சகசிராரத்திலே முடிகிறதுன்னு சொல்றா. அது முழுமையில்லை, அது ஹிருதயத்துக்கு வரணும். ஹிருதயம்தான் முதலும் முடிவும். கேள்வி: பகவத்கீதையிலே ஸ்வதர்மமே சிறந்தது, பரதர்மம் துக்கம்னு சொல்லப்படுதே, ஸ்வதர்மத்தோட முக்கியத்துவம் என்ன? பதில்: ஆத்மாவை நல்லா படிச்சுக்கணும், அதை விட்டு விலகக்கூடாது. இதுதான் ஸ்வதர்மத்தோட முக்கியத்துவம். ஸ்வதர்மம்னா சொந்த தர்மம், அது எது? ஆத்மாதான். பரதர்மம்னா மத்தது, அது எது? அனாத்மாதான். ஆத்மாவிலே இருக்கிறது தான் ஆத்ம தர்மம். அங்கே இருந்தா எந்த துக்கமும் இல்லை, பயமும் இல்லை. அந்நியம் தோணுறது தான் துக்கம், பயம் எல்லாம். அந்நியம் இல்லாத ஏகமான ஆத்மாவிலே இரண்டு கிடையாது, அதனாலே பயமும் இல்லை. நாம என்ன பண்றோம்? ஆத்மாவை அனாத்மாவோடு போட்டு குழப்பிக்கிறோம், அதுதான் துக்கம். ஆத்மாவை நல்லா தெரிஞ்சு அதிலேயே இருந்தா எந்த துக்கமும் இல்லை, எந்த பயமும் இல்லை. வர்ணாசிரம தர்மமா எடுத்துக்கொண்டா அவரவருக்கு என்ன வேலை வாய்ச்சிருக்கோ அதை பலன் கருதாம செய்யணும். நாம வேலைகளை செய்யலைன்னு உணரணும். நாம ஈசனோட ஆள்னு எந்த வேலையையும் செய்யணும். ஈச நிஷ்டம் எப்படி இயக்கிறதோ அப்படியே இயக்கிறேன்னு இயங்குறேன் அப்படின்னு இயங்கணும். காரியம் நமது இல்லை, பலனும் நமக்கு கிடையாது. இப்படி இருந்தா ஒரு துக்கமும் இல்லை. கேள்வி: எல்லா தர்மங்களையும் துறந்து நீ என்னையே சரணடைன்னு பகவத்கீதையிலே சொல்லப்படுதே, அதுக்கு என்ன பொருள்? பதில்: எல்லாம்னா அனாத்மா, அதை விட்டுட்டு ஏகத்தையே சரணடைன்னு சொல்றது. ஏகத்தை மட்டும் பிடிச்சு கொண்டா எங்கே இருக்க போறது தர்மம்? அதுக்கு என்ன அர்த்தம்னா ஆத்மனிஷ்டனா இருன்னு அர்த்தம். கேள்வி: கீதையோட தாத்பரியம் கர்மம் தானே, ஆத்மனிஷ்டை இல்லையே? பதில்: கீதை என்ன சொல்றது? அர்ஜுனன் சண்டை போட மாட்டேன் நான். கிருஷ்ணர் சொன்னார், நீ மாட்டேன்னு சொல்ற வரைக்கும் உனக்கு நாம தான் செய்யறோங்கிற நினைப்பு இருக்கு. இன்னதை செய்வேன் இன்னதை செய்ய மாட்டேன்னு சொல்ல நீ யாரு? ஒரு மகாசக்தி தானே இயக்கிறது எல்லாத்தையும். நீ செய்ய மாட்டேன்னு சொல்றதுல இருந்தே நீ எதுக்கோ அடங்க மாட்டேன்றேன்னு கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கு பதிலா அந்த சக்தியை உணர்ந்து அதோட கருவிதான் நாமன்னு அடங்கி இரு. அடங்கலேன்னா வலுக்கட்டாயமா செய்ய வைக்கும். வேண்டா வெறுப்பா செய்ய வேண்டியதை செய்வே. வேண்டா வெறுப்பா வேலையை பார்க்கறதுக்கு பதிலா சம்மதிச்சு சந்தோஷமா வேலையை பாரு. நாம யாருன்னு தெரிஞ்சு கொண்டு நமக்கு என்ன வேலை விதிச்சிருக்கோ அதை நான் தான் செய்கிறேங்கிற எண்ணம் இல்லாம செய்யணும். அப்படி செஞ்ச கர்ம பலன் பாதிக்காது. அதுதான் பேராண்மை, தீரத்தனம். ஆத்மாவிலே நிலை பெறுவது எல்லாம். இப்படி ஆத்மாவிலே நிலை பெறுவதுதான் பகவத்கீதையோட தாத்பரியமும் நோக்கமும். ஒருத்தன் ஆத்மாவிலே நிலை பெற்றுட்டா எந்த சந்தேகமும் வராது. எல்லா சந்தேகமும் ஆத்மாவிலே நிலை பெறுகிற வரைக்கும் தான். தொடரும். ஓம்.